நாளை மறுமையில நரகத்திற்குள்ளே நுழைந்தவர்களும் தண்ணீருக்கு தான் ஏங்குவார்கள். தண்ணீர் கிடைக்காதா என்று ஒவ்வொருடமா கையேந்துவார்கள். சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பார்களாம், வனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா. நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பார்கள், அன் அஃபீலு அலைனா மினல் மா, எங்கள் மீது கொஞ்சம் தண்ணீரை ஊற்றுங்களேன். அவ் மிம்மா ரஸகக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதை எங்களுக்கு தாருங்களேன் என்று கேட்பார்களாம். அப்பொழுது சொர்க்கவாசிகள் சொல்லுவார்களாம், காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹ் உங்களை போன்ற நன்றி மறந்தவர்களுக்கு இந்த சொர்க்கத்தினுடைய தண்ணீரையும் சொர்க்கத்தினுடைய உணவையும் அல்லாஹ் தடை செய்து விட்டான், அதனால இங்கிருந்து நாங்க எதுவும் உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று பதிலளிப்பார்களாம். அப்படி தண்ணீருக்காக வேண்டி தண்ணீர் கிடைக்காதா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ் தண்ணீர் கொடுப்பானாம். என்ன தண்ணீர்? அதை தான் வர்ணிக்கிறான். எவ்வளவு பெரிய கடுமைங்கிறத கொஞ்சம் உங்களுடைய கற்பனையில் வெறும் சொற்களாக கேட்காமல், இதை சொல்லுகிற யாரோ ஒரு மனிதர் சொல்லுகிற சொற்களாக இதை பார்க்காமல், படைத்த இறைவன், சொர்க்கத்தை படைத்த இறைவன், நரகத்தை படைத்த இறைவன், அந்த சொர்க்கமும் நரகமும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை வடிவமைத்த ரப்புல் ஆலமீன் உண்மையை மட்டுமே பேசுகிற அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லுகிறார்கள் என்பதை ஒரு கணம் உங்களுடைய மனதிலே நிலைநிறுத்தி கொண்டு இந்த செய்திகளை கவனியுங்கள்.
நமது தாருஸ்ஸலாம் வாழ்வியல் பயிற்சி மையத்தில் இஸ்லாத்தை கற்க வருவோருக்கு உணவு, தங்குமிடம், ஹத்னா, அபிடவிட் மற்றும் பெயர் மாற்றம் உள்ளிட்ட அனைத்தையும் செய்து கொடுக்க நபர் ஒருவருக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் செலவாகிறது. இறையருளால் அதற்குரிய வாய்ப்பும் வசதியும் பெற்றவர்கள் ஒருவருக்கோ இருவருக்கோ தம்மால் இயன்றவருக்கு பொறுப்பேற்று இப்பணியில் தம்மையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இம்மையின் மூலம் மறுமையை வெல்லும் மகத்தான பணிகள் தொடர உங்கள் துஆக்களை கேட்கிறோம். சிந்தனை, செயல், பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து வித ஒத்துழைப்பையும் உங்களிடம் எதிர்பார்க்கிறோம்.
உங்களுடைய ஜகாத் மற்றும் நன்கொடைகளை கீழ்கண்ட வங்கிக் கணக்கில் அனுப்பவும்.
அல்லாஹ் சொல்லுகிறான், வயுஸ்கா மிம்மாயின் சதீத், அவர்களுக்கு நீர் புகட்டப்படும். என்ன நீர் தெரியுமா? சீழும் சலமுமே அவர்களுக்கு நீராக புகட்டப்படும். இன்னைக்கு சீலை பார்த்த உடனே நமக்கு அருவருப்பு வரும். நம்முடைய உடல்ல இருந்து ஒரு புண்ணு வந்து அந்த புண்ணுல சீலோ சலமோ பிடிச்சு அந்த சீலையும் சலத்தையும் அகற்ற வேண்டும் என்று சொன்னால் அதை பார், நம்முடைய காலு தான், நம்முடைய உடம்புல இருக்க புண்ணு தான். ஆனா நம்ம உடம்புல இருந்து அந்த சீலும் சலமும் வெளிப்படுகிற பொழுதே நம்மால் அதை பார்த்து அருவருப்படையாமல் இருக்க முடிவதில்லை. நாளை மறுமையிலே அதற்காக வேண்டிய சீலையும் சலத்தையும் அல்லாஹ் தயாரிக்கிறான். யாருக்காக? நரகவாசிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வேண்டிய அல்லாஹ் அந்த சீலையும் சலத்தையும் தயார் பண்ணி மிம்மாயின் சதீது, அந்த சீலும் சலமும் நிறைந்த தண்ணீரை அவர்களுக்கு புகட்டப்படும். எத்த ஜர்ரஹு, அவன் அதை தண்ணீருடைய தாகத்துல அந்த சீலையாவது குடிச்சிருவான்னு நினைச்சு குடிக்க ட்ரை பண்ணுவான். சீல் வந்துருச்சு, அதே இப்ப அசிங்கமான ஒரு பொருள் வருதே, இதை நம்ம எப்படி குடிக்கிறது அப்படி அவன் நினைக்க மாட்டான். எத்த ஜர்ரஹு, அதையும் முழுங்க நினைப்பான், எப்படியாவது முழுங்கிடுவோம், தண்ணீர் தாகம் போயிடாதா, அடங்கிறாதா, அதுக்காக வேண்டி இந்த இந்த சீலா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சலமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கெட்ட நீரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்றத முழுங்க நினைப்பான். ஜர்ரஹு வலா யகாது யுசீகுஹு, ஆனால் அது அவனுடைய தொண்டையில இறங்காது. வயத்தீஹில் மௌத்து மின் குல்லி மக்கான், ஒவ்வொரு புறத்திலே இருந்து அவனுக்கு மரணம் அவனை நெருக்கும். செத்து போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு வேதனை அனுபவிப்பான். வமா ஹுவ பிமையீத், ஆனால் அவன் செத்து விட மாட்டான், அவன் மரணித்து விட மாட்டான், மரணமடைய மாட்டான். ஒமின் வராயிஹி அதாபுன் கலீல், அதற்கு பிறகு இன்னும் கடுமையான வேதனை அவனுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி தண்ணீர் கேட்கிற மனிதனுக்கு என்ன கொடுக்கப்படும் என்று சொன்னால், மனிதன் அருவருப்படைகிற, அதை பார்த்தாலே முகம் சுளிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒன்று நம்முடைய உடலிலேயே பட்டுவிடக் கூடாது என்று நினைக்கின்ற ஒன்றுதான் மனிதனின் தொண்டை குழிக்குள்ளே தண்ணீராக ஊற்றப்படும் என்று சொன்னால் நரகம் எத்தனை அருவருப்பானதாக, மோசமானதாக, கடுமை நிறைந்ததாக இருக்கும் என்பதை இதைவிட வேறு உதாரணம் சொல்லி நமக்கு விளக்க வேண்டிய தேவை இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விளக்குகிறான். அது மட்டுமல்ல, யுஸப்பு மின் ஃபௌகி ரூசிஹிமுல் ஹமீம், அவர்களுடைய தலைக்கு மேலிருந்து ஊற்றப்படும். என்ன ஊற்றப்படும்? கொதிக்க வைக்கப்பட்ட நீர் ஊற்றப்படும். அவனே நெருப்புல கிடக்கிறான், நெருப்புல கிடக்கிறவனுக்கு மேல தண்ணீர் ஊத்துவாங்க. என்ன தண்ணி? சாதாரண தண்ணி இல்ல, கடுமையாக சூடேற்றப்பட்ட தண்ணீர் அவனுடைய தலையிலே ஊற்றப்படும். அந்த தண்ணீரை தலையில ஊத்துன உடனே அவனுடைய உடம்புல என்ன ரியாக்ஷன் ஏற்படும் தெரியுமா? யுஸ்ஹரு பிஹி மாஃபி புத்தூனிஹிம் வல் ஜுலூத், அவனுடைய தோள்கள் எல்லாம் உருக ஆரம்பிக்கும், அவனுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் எல்லாம் உருக ஆரம்பிக்கும். எப்பொழுது? மேலே ஊற்றப்பட்ட தண்ணீர். அப்படியானால் அந்த தண்ணீருடைய உஷ்ணம் எவ்வளவு இருக்கும்? ஏற்கனவே நெருப்புல கிடந்து வெந்து காய்ந்து கரிந்து தோள்கள் எல்லாம் எரிந்து, எரிந்த தோள்கள் மீண்டும் மீண்டும் புதிது புதிதாக மாற்றப்பட்டு கொண்டு இங்கே ஒரு வேதனை, இடையிலே தண்ணீர் வேண்டும் என்று கேட்டவனுக்கு அவன் தலை மீது தண்ணீர் ஊற்றப்படுகிறது. ஆனால் ஊற்றப்படுகிற தண்ணீர் எவ்வளவு கடுமை நிறைந்ததாக, அதனுடைய வெப்பமும் அதனுடைய கடுமையும் அவனுடைய தோலையெல்லாம் உருக்கி விடுகிறது. அவனது உடலுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளை எல்லாம் உருக்கி விடுகிற அளவிற்கு கடுமை நிறைந்த சூடேற்றப்பட்ட தண்ணீர் அவர்களுக்கு தலையிலே ஊற்றப்படும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நாளை மறுமையிலே நடக்க இருப்பதை இன்றைக்கே சொல்கிறான். அன்றைக்கு வந்து நின்று நீ கதறி யாரெல்லாம் என்ன காப்பாத்து, யாரெல்லாம் அப்படிதான் மனுஷன் கெஞ்சுவானாம். இதுல இருந்து வெளியேற்றிட மாட்டாங்களா? அவன் ஆதவு யா மாலிகுல் யக்லி அலைனா ரப்புக், நரகத்தின் காவலாளி ஆகிய மாலிக்கை பார்த்து நரகத்திலே கிடக்கிறவர்கள் சொல்வார்களாம், யா மாலிக் யக்லி அலைனா ரப்புக், மாலிக்கே உங்களுடைய இறைவனிடத்திலே சொல்லி எங்களுக்கு தீர்ப்பளிக்க சொல்லுங்க. தீர்ப்புனா என்ன? எங்களை முடிச்சிட சொல்லுங்க, கதையை முடிச்சிட சொல்லுங்க, எங்களை சாகடிச்சிட சொல்லுங்க, எங்களால வாழ முடியல, எங்களால இங்க இருக்க முடியல. கால இன்னக்கும் மாக்கிசூன், அவர் சொல்வாராம், இல்ல இல்ல நீங்க இதுக்குள்ளே இருங்க. ஏன் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யற ஆட்கள் வரலையா? உங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்ல ஆள் வரலையா? நீ உலகத்துல எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இறைவன் விரும்புகிற வாழ்க்கை முறை எது என்பதை சொல்லித்தர யாருமே வரலையா?
அலம் ஏத்திக்கும் நதீர், எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் உங்களிடத்துல வரலையா? வந்தாங்க தானே. அதையெல்லாம் நீ அலட்சியப்படுத்தின, அதையெல்லாம் காதுல வாங்கல, அதெல்லாம் தேவையில்லை, உலகத்துல வாழ்றதுக்கு இப்படி எல்லாம் தேவையில்லை, நான் உண்டு, என் வேலை உண்டு, என்னுடைய சம்பாத்தியம் உண்டு, பொருளாதாரம் உண்டு அப்படின்னு உலகம் உலகம் உலகம்னு உலக மோகத்திலே நீ மூழ்கி கிடந்திய. உலக மோகத்திலே மூழ்கி கிடந்த உனக்கு இப்போ வந்துகிட்டு எங்களுக்கு வேதனையை குறைக்க சொல்லு, எங்களை அழிச்சிட சொல்லு, எங்களை மௌத்தாக்கிற சொல்லு என்று நீங்கள் கேட்கிற எந்த கோரிக்கைகளுக்கும் உங்களுக்கு பதிலளிக்கப்படாது. கால இன்னக்கும் மாக்கிசூன், நீங்கள் அதற்குள்ளேயே தங்கி விடுங்கள் என்று மாலிக் பதிலளிப்பாராம். தண்ணீர் கேட்கிற மனிதனுக்கு தண்ணீர் கொடுக்காவிட்டாலும் சரி சாதாரண நினைக்கலாம். ஆனா கொடுக்கப்படுகிறது. எது கொடுக்கப்படுகிறது? சீல் கொடுக்கப்படுகிறது, சலம் கொடுக்கப்படுகிறது. கடுமையாக சூடேற்றப்பட்ட தோள்களையும் உடலிலே இருக்கிற உறுப்புகளையும் உருக்கி விடுகிற அளவிற்கு கடுமையாக சூடேற்றப்பட்ட தண்ணீர் அவனுக்கு வழங்கப்படுகிறது என்றால், மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான், எத்தனை செய்திகளை எத்தனை இடங்களை பேசுறான் பாருங்க. நம்ம ரொம்ப அசால்ட்டா இருந்துடக் கூடாது என்பதற்காக திரும்ப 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 வகுலில் ஹக்கும் ரப்பிக்கும், இது உங்கள் இறைவனிடமிருந்து வந்திருக்கிற உண்மை, நபியே சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்ல சொல்றான் ரசூலுல்லாஹ் பார்த்து, வகுலில் ஹக்கும் ரப்பிக்கும், இது உங்கள் இறைவனிடமிருந்து வந்திருக்கிற உண்மை. ஃபமன் ஷா ஃபல்யூமின் வமன் ஷா ஃபல்யக்ஃபுர், விரும்பியோர் நம்பட்டும், விரும்பியோர் மறுக்கட்டும். நீ பின்பற்ற நான் பின்பற்றிக்க, இல்ல நான் பின்பற்ற மாட்டேன், நான் எதுக்கு இதை ஃபாலோ பண்ணணும், இதுலெல்லாம் எனக்கு இடைஞ்சலா இருக்கு, என்னுடைய சந்தோஷமா வாழ முடியல, டெய்லி அஞ்சு நேரம் தொலை சொல்ல, வியாபாரத்துக்கு இடைஞ்சலா இருக்குது, அடுத்த பெண்ணை ஏறெடுத்து பார்க்க கூடாதுங்கிற அதனுடைய இன்பமான வாழ்வுக்கு இடைஞ்சலா இருக்குது, மதுபானத்தை அருந்த கூடாதுங்கிற என்னுடைய சுகமான வாழ்வுக்கு அது இடைஞ்சலா இருக்குது, திருடக்கூடாது ஏமாத்த கூடாதுங்கிற நான் சம்பாத்தியம் பண்றதுக்கு இடைஞ்சலா இருக்குது அப்படின்னு நீ அதை மறுக்கனா மறுத்துக்க. விரும்புவோர் நம்பட்டும், விரும்புவோர் மறுக்கட்டும். இன்னா அழ்த்ததினாலில் வாலிமீன நாரா, இந்த அநியாயக்காரர்களுக்கு யார் மறுத்தார்களோ மறுத்துவிட்ட அநியாயக்காரர்களுக்கு நாம் நரகத்தை தயாரித்திருக்கிறோம். அஹாதபிஹிம் சுராதிகுஹா, அதனுடைய சுவர்கள் அவர்களை சுற்றி வளைத்துக் கொள்ளும். வையஸ்தகீசு யுகாசு பிமாயின் கல் முஹ்லி யஷ்வில் வுஜூஹ் பிஸ ஷராப் வசாத் முர்தஃபகா. வையஸ்தகீசு, அவர்கள் தண்ணீர் தாருங்கள் என்று கேட்கிற நேரத்திலே யுகாசு, அவர்களுக்கு தண்ணீர் புகட்டப்படும். கல் முஹ்லி யஷ்வில் வுஜூஹ், எது தண்ணீராக புகட்டப்படும் தெரியுமா? முகத்தை பொசுக்கி விடுகிற அளவிற்கு கோரம் நிறைந்த உஷ்ணம் நிறைந்த செம்பை போல உருக்கப்பட்ட தண்ணீர் அவர்களுக்கு ஊற்றப்படும். செம்பை போல, செம்பு எவ்வளவு உஷ்ணமானது, இருக்கிற மெட்டீரியல்லையே உஷ்ணத்தை அதிகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தது இந்த செம்பு. அதனாலதான் நம்முடைய வீடுகள்ல பயன்படுத்துற பாத்திரங்களை எல்லாம் காப்பர் பாத்திரம் யூஸ் பண்றாங்கல்ல. செம்புனா நம்ம தண்ணி குடிக்கிற சொம்பு அது இல்ல, செம்பு மெட்டீரியல் காப்பர். பாத்திரத்துல கீழே அடியில காப்பர் வச்சு மேல் பகுதியில சில்வர் வைக்கிறாங்களே, அந்த உஷ்ணத்தை தக்க வச்சுக்கோ.
நாளை மறுமையில செம்பை உருக்கி அதை நீராக மாற்றி அப்படிப்பட்ட ஒரு நீரை கொண்டு வந்து அல்லாஹ் விடுவான். வாயில குடி, கேட்கிற தண்ணியா வேணும் உனக்கு? தண்ணி உலகத்துல தண்ணியை கொடுத்தனடா, குளிர்ந்த நீரை கொடுத்தனப்பா, அதுக்கு நீ நன்றி செலுத்தினியா? அதை நீ நினைச்சு பாத்தியா? இதை தர்றவன் ரப்புல் ஆலமீன் இல்லையா என்று அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி இனிமே நினைச்சியா? உலகத்துல உனக்கு அந்த நினைப்பு இல்லைல்ல, இப்ப குடி, இதை குடி, எதை குடி? உருக்கப்பட்ட கடும் சூடேற்றப்பட்ட செம்பை போல சூடேற்றப்பட்ட அந்த தண்ணீரை குடி என்றவர்களுக்கு புகட்டப்படும். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்ல, ஷராபு, குடிநீரிலேயே ஆக கெட்ட குடிநீர், ஆக மோசமான தண்ணி அவனுக்கு நம்ம கொடுப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே கொடுக்கப்படுகிற தண்ணீரை பேசுகிறார். அடுத்தவர்களுக்கு வழங்கப்படுகிற உணவை பற்றி சொல்லுகிறார். இன்ன ஷஜரத ஜக்கூம் தஆமுல் அசீம், ஜக்கூம் என்கிற மரம் தான்.